Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி சண்டே நம்ம வீட்டில் எப்படி போச்சு அப்படிங்கிறத விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால கொஞ்சமாக லேட்டாக தான் எந்திரிச்சிருந்தேன். ஒரு 6:30 மணி அப்படிங்கிறப்ப தான் எந்திரிச்சிருந்தேன். வீட்டில் இந்த மணி பிளான்ட் வந்து நல்லா வளர்ந்துட்டு இப்படி கீழே தொங்கிட்டே இருந்தது. இது வந்து மேலே வந்து மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீஷோலேருந்து இந்த ஹூக் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த ஹூக் வந்து நல்லாவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லிங்க் வேணுன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இந்த ஆணி மாதிரி இருக்கிறது ஒரு 6மும், இந்த மாதிரி ஹூக் மாதிரி இருக்கிறது ஒரு 6மும், மொத்தம் 12 பீஸு. 12 பீஸும் சேர்த்து 130 ரூபா அந்த சம்திங் அப்படி தான் வந்துருந்தது. வச்சு அந்த இதை வந்து மாட்டி விட்டேன். மணி பிளான்ட் எப்படி மாட்டியிருக்கேன் அப்படின்ட்டு கடைசியாக வந்து காமிக்கிறேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால சரி அப்புறமா எந்திரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து படுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா தான் வந்து என்கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை nonveg சமைக்கிறோம், nonveg சமைக்கிற அன்னைக்கு நம்ம நிலவாசல் பூஜை செய்யணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நிலவாசல் பூஜை செய்யணுமா அப்படிங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நீங்கள் வந்து காலையில் நிலவாசல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட nonveg செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லை அப்படின்னா அந்த 6 to 7 இந்த டயத்தில் வந்து நீங்கள் நிலவாசல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் nonveg வந்து சமைச்சிக்கலாம். அதே மாதிரி nonveg வந்து ஞாயிற்றுக்கிழமை சமைக்கிறோம் அப்படின்னா திங்கக்கிழமை மீதி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது குழம்பு வந்து மீதி இருந்துச்சு அப்படின்னா அந்த அன்னைக்கு அடுத்த நாள் வீட்டில் வந்து நம்ம நிலவாசலில் விளக்கு ஏற்றலாமா, நிலவாசல் பூஜை பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. தாராளமாக பண்ணலாங்க்கா. எல்லாத்துக்குமே நம்ம மனசு தாங்க காரணம். இப்போ பூஜை பண்ணுறவங்க சுத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் வந்து மொதல் நாள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். நிலவாசல் பூஜை பண்ணிகிட்டே இருக்கேன். திடீர்னு வந்து எனக்கு இந்த மாதிரி நான்வெஜ்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு தர சொல்கிறாங்க. அதனால் வந்து என்னால் செய்யவே முடியல, இதுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து நிலவாசல் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து நைட்டு வந்து எங்கள் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நைட்லாம் வந்து முட்டை தோசை போட்டு கொடுங்க, ஆம்லேட் போட்டு கொடுங்கலாம் வந்து குழந்தைங்களும் கேட்பாங்க, ஹஸ்பண்டும் கேட்பாங்க. அதனால் நான் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக சண்டை தான் வரும். அதனால் வந்து நைட்டே வந்து எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். செஞ்சு கொடுத்துட்டு நைட்டே வந்து அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி வச்சுருவேன். அடுப்பை தொடச்சி வச்சுட்டு கிச்சனையும் வந்து தொடச்சிருவேன். காலையில் அதே மாதிரி நம்ம வந்து இப்போ ஹாலில் தான் வந்து எனக்கு வந்து பூஜை ரூம் இருக்குது. அதனால் வந்து நான் ஹாலை வந்து சுத்தம் இல்லை, அதாவது முட்டையெல்லாம் வந்து செஞ்சுருந்தோம் அப்படின்னா ஒரு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பூஜை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காம நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து பண்ணாலே போதும்.
நிலவாசல் பூஜை செய்கிறதுக்கு காரணம் நம்ம வீட்டில் உள்ள அத்தனை தெய்வங்களும், அதாவது குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வம் எல்லாமே வந்து நிலவாசலில் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, குலதெய்வம் எல்லாமே. அதனால் வந்து நிலவாசல் பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வந்து ஏற்படாது. அது இல்லாமல் நம்ம கேட்குறது பலிக்கும். ஸோ அதனால தான் வந்து நிலவாசல் பூஜைக்கு இவ்வளோ சிறப்பு. ஒன்று நம்ம பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது இப்போ நிலவாசல் பூஜையே ஒரு 21 நாள் பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா, அது எந்த தடங்கள் வந்தாலும் அதை நம்ம விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம மைண்டை வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து எவ்வளோ தடங்கள் வந்தாலும் அதை வந்து நம்ம செஞ்சு முடிக்க முடியும். இதை பண்ணணுமா இதை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு கருத்து கேட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணுறதுல கண்டிப்பாக தடங்கள் வரதான் செய்யும். அதுக்குன்னு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கவே கூடாதா அப்படின்லாம் வந்து கேட்பீங்க. அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஒரே மைண்ட் செட்டில் இருந்துக்கணும். காலையில் எந்திரிக்கிறோமா, வாசலில் எப்படி நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுறோமோ அதே மாதிரி நில வாசலையும் தொடச்சி விட்டு கோலம் போட்டு விளக்கேற்றிடணும், அவ்வளோதான். அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிலவாசல் பூஜை அப்படிங்கிறது ஒரு தனியாக வந்து ஒரு இதுவாக வந்து தெரியாது. டெய்லி ஒர்க்கில் வந்து நம்ம கொண்டுட்டு வந்துக்கலாம் அதை.
இப்போ நிலவாசலில் கோலம்லாம் போட்டு பூவெல்லாம் வந்து வச்சுட்டேன். நான் வந்து அந்த 21 நாள் அந்த நிலவாசல் பூஜையில் தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து விளக்கேற்றிருந்தேன். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு பூவெல்லாம் வந்து வச்சுருவேன். ஆனால் வந்து விளக்கு மட்டும் ஏற்றுறதில்ல. ஏன்னா நான் வந்து பூஜை ரூம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து திறக்க மாட்டேன். அதனால் வந்து நான் நிலவாசல்லையும் விளக்கு ஏற்றுறதில்ல. அப்படி எப்பயும் போல் ரெகுலராக செய்கிறதெல்லாம் செஞ்சுருவேன். பத்தி மட்டும் பொருத்தி வச்சுப்பேன். ஏன்னா அதோட டெய்லியுமே அந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து வாசலில் இருந்துட்டு மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே தெரியும். அதனால் வந்து எப்பவும் போல் வாசலில் வந்து கோலம்லாம் போட்டு பூ வச்சு பத்தி வந்து ஏற்றி வச்சுருவேன். இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி ரொட்டீனில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும்.
காலையில் டிஃபன்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம் தான். பழைய சாதம் வந்து இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு பழைய சாதம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பழைய சாதம் சாப்பிட்டு நானும் ஹஸ்பண்டும் போயிட்டு குடல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். குடல் வந்து ஆக்சுவலாக வந்து டிஃபனுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பட்டு குடல் வந்து கிடைக்கல. அதனால சரி மதியானம் லஞ்சுக்கு வந்து குடல் வறுவல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடல் வறுவல் செய்கிறக்காக குடல் வந்து வாங்கிட்டு வந்துட்டு நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குடலை வந்து போட்டுடணும். அப்போ வந்து அது நல்லா வந்து மலர்ந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு 2 அலசு அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம விசில் விட்டு குடல் வறுவல் செஞ்சோம் அப்படின்னா குடல் வந்து சூப்பராக இருக்கும். நான் பண்ணுற மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வாங்கிட்டு வந்த குடலை வந்து தண்ணியில் வந்து போட்டுட்டேன். இப்போ தண்ணியில் போட்டு ஒரு 10 to 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கு, அதாவது நம்ம கழுவி வச்சுருக்க பாத்திரம்லாம் எடுத்து கமுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லன்ச் செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குடல் வறுவல், மட்டன் குழம்பு இதுதான் வந்து சமைக்க போகிறேன். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு வந்து அரிசி ஊற போட்டுக்கலாம். எப்போவுமே நான் அரிசி ஊற போட்டுட்டு நம்ம சாப்பிட்றதுல ஒரு கைப்பிடி அளவு அன்னதானத்துக்கு அப்படின்னு வள்ளலார் வந்து சொல்லியிருக்காரு. அதைப்படி நான் வந்து பின்பற்றுவேன். நான் வந்து அரிசி ஊற வச்சுட்டு அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த பக்கெட்டில் போட்டுருவேன்.
அமாவாசை நாள் அப்படிங்கிறதுக்குள்ளே அந்த பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த அரிசியில் வந்து லெமன் சாப்பாடு இல்லைன்னா தக்காளி சாப்பாடு ஏதாவது ஒன்று செஞ்சு கொண்டு போய் அன்னதானமாக கொடுத்துருவேன். பக்கத்தில் ஒரு ஈஸ்வரன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் கொண்டு போய் அன்னதானமாக வந்து அங்கே வர்ற மக்களுக்கு வந்து கொடுத்துருவேன். கொடுக்குறப்ப ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
நீங்கள்
வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்களேன். வீட்டில் வந்து நம்மளுக்கு அன்னக்குறை அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி நம்ம மேலும் மேலும் வந்து நம்மளோட வளர்ச்சி வந்து முன்னேறிட்டு போகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். தானத்திலே சிறந்த தானம் வந்து அன்னதானம் தான். ஃபாலோ பண்ணுற சில விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குடலெல்லாம் வந்து அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்துகிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தீந்துருச்சு. சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்ஷஸ்லாம் வந்து செய்வோம் இல்லைங்களா, அதனால தான். இப்போ வந்து இஞ்சி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அரை கிலோ வந்து 30 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இஞ்சியோட ரேட் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால் அரை கிலோ 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்துட்டு இஞ்சி டீ போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு கட் பண்ணி பூண்டையும் வந்து நான் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தோலோட தான் வந்து சேர்த்து அரைப்பேன். கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ஆயில். அது வந்து நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும் இல்லைங்களா. இதை எடுத்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போய்ட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அதோடய ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஒரு வாரம் இல்லைங்க 15 நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். நான்வெஜ்ஜு மாதிரி இருக்கிற டிஷ்ஷஸ்லாம் வந்து செய்கிறப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா அந்த நெஞ்சு கரிக்கிறது அப்படிங்கிறது இருக்காது. இப்போ வந்து மட்டன் கிரேவி வந்து செய்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு தான். அதாவது 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மட்டன் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து மட்டன் வந்து கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா மட்டன் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்துடும். இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 கைப்பிடி அளவு தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். இது வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்பு தூள் தான் போட்டு நான் இன்றைக்கி வந்து குழம்பு வச்சுருந்தேன். உண்மையிலே குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே குழம்பு தூள்லேயே நம்ம சாம்பார், புளிக்குழம்பு, கறி குழம்பு எல்லாமே வந்து வச்சுக்கலாம். கறி குழம்பு செய்கிறப்ப மட்டும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரம் மசாலா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குடல் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா குடலில் வந்து ஏதாவது புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா ஆறும். அதனால் வந்து நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூப் மாதிரி எடுத்து கொடுத்துருவேன். இதில் வந்து மிளகுத்தூள் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா சூப் வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இப்போ வந்து குடல் கிரேவி செய்கிறதுக்கு அந்த வெங்காயம் தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதிலேருந்தே கொஞ்சம் எடுத்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு இப்போ இதிலே வந்து குடல் சேர்த்து அப்படியே பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா குடல் கிரேவி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். அதாவது குடல் செமி கிரேவி. இதே இது நீங்கள் வறுவல் மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா ட்ரை ட்ரையாக கூட அந்த நம்ம சாம்பார் தூளை வந்து சேர்த்துக்கலாம், அதாவது அந்த மிளகாத்தூளை. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் போட்டோம் அப்படின்னா குடல் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். அதாவது குடல் வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த குடல் வறுவல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு மட்டனை வந்து இன்னொரு குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். அதிலே வந்து தாளிச்சிட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து வதக்கிடணும். வதக்கிட்டு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்கிடணும். அப்போ வந்து நீங்கள் எந்த குழம்பு வந்து அரைச்ச குழம்பு வச்சிங்கன்னா அப்படின்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம வந்து மட்டனை வந்து சேர்த்து நல்லா ஏற்கனவே ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், மட்டன் குழம்பு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இட்லி, சாப்பாடு, தோசை எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணும். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நம்ம வீட்டில் அரைச்ச பொடியில் வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச்சு மட்டன் குழம்பு, குடல் வறுவலும் தான். ஸோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.